வணக்கம். திருப்பொற்சுண்ணம் சேனலுக்கு உங்களை பக்தியோடு அழைக்கிறேன். திருச்சதகம்ல இருந்து தொடர்ந்து பாடல் வரிகளை படிக்கலாம். ஆனந்தாதீதம், ஆனந்தம் பிளஸ் அதீதம், அதாவது ஆனந்தம் அதிகமாக, பேரின்பம் அப்படின்னு பொருள். இந்த பேரின்பத்தை அறிய முடியாது, இதை உணரதான் முடியும். முடிஞ்ச வரைக்கும் இந்த பேரின்பத்தை பாடல்கள் மூலம் விளக்குவதுதான் இந்த பகுதி. மாறில்லாத மாக்கருணை வெள்ளமே வந்து முந்தி நின் மலர்கொள் தாளினை வேறில்லா பதப்பரிசு பெற்ற நின் மெய்மை அன்பர் உன் மெய்மை மேவினார். ஈறு இல்லாத நீ எளியே ஆக்கி வந்து ஒளிசை மானுடமாக நோக்கியும் கீறு இல்லாத நெஞ்சுடைய நாயினேன் கடைய நாயினேன் பட்ட கீழ்மையே. மாற்றமே இல்லாத ஒரு பெருங்கருணை வெள்ளம்னு இறைவனை சொல்றாரு. உண்மையான அடியவர்கள் எல்லாருமே அவங்க அடைக்கலன்றது இறைவன் திருவடியை தவிர வேற எது இல்லைன்றதுல உறுதியா இருந்தாங்க. நம்ம பிறவி எடுத்ததோட பயன் இறைவன் திருவடி என்ற இன்பத்தை அடையிறது மட்டும்தான் அடைஞ்சாங்க. பலர் நடந்த வந்த பாதையில கொஞ்சம் தேய்வும் உபயோகப்படுத்தின பாத்திரத்துல கீறலும் இருக்கும்ன்றது ஒரு பழமொழி. இறைவன் குருவாக வந்து என்னை ஞானம் பெற்ற ஆத்மாவாக மாத்துறதுக்காக அவருடைய திருக்கண்ணால பார்த்த பிறகு கூட என் நெஞ்சத்துல ஒரு கீறல் கூட விழலையே, இததான் கீறில்லாத நெஞ்சுடைய நாயினேன்னு சொன்னாரு. ஏன்னா இறைவன் செஞ்ச அருட் உபதேசத்தை வச்சு நான் உருப்பட மாட்டேன்னு இருந்தாலும் செஞ்ச உபகாரத்தை நான் மறக்க மாட்டேன், அதனாலதான் கீறில்லாத நெஞ்சுடைய நாயினேன்னு சொன்னாரு. கூட இருந்த அடியவர்கள் எல்லாருமே வீடு பேரு அடையறதுக்காக முன்னாடி போயிட நான் மட்டும் கடைசி ஆளாய் நின்னுட்டேன். இததான் கடையன் ஆயினேன்னு சொல்றார். மை இலங்கு நற்கன்னி பங்கனே வந்து என்னை பணி கொண்ட பின் மழ கையிலங்கு பொற்கிண்ணம் என்று அலால் அரிய என்று உனை கருதுகின்றில்லேன். மெய்யிலங்கு வெண்ணீற்று மேனியாய் மெய்மை அன்பருள் மெய்மை மேவினார். பொய்யிலங்கு என்னை புகுதவிட்டு நீ போவதோ சொல்லாய் பொருத்தமாவாதே. அழகான கண்களை உடைய உமாதேவியரை ஒரு பாகத்தில் கொண்டவனே, நீங்க என் மேல கொண்ட கருணையால நீங்களா அருள் புரிஞ்சு என்னை அடிமையை ஏத்துக்கொண்டீங்க. ஆனா நான் ஒரு குழந்தை கையில கிடைச்ச ஒரு தங்க கிண்ணம் போல அதை நான் சாதாரணமா தான் நினைச்சேனே தவிர உங்க அருமையை நான் புரிஞ்சு கொள்ளவே இல்லையே. ஒரு தாய் தன் குழந்தை மேல இருக்கிற பாசத்தால கையில தங்க கிண்ணத்தை கொடுத்தாலும் அந்த குழந்தை தங்கத்தோட அருமை தெரியாம எங்கேயாவது தூக்கி போட்டுடுமோன்னு பயந்து பயந்து கூடவே தான் வந்துட்டு இருப்பான். அது போல நீ கொடுத்த ஞான உபதேசத்தை நான் இழந்து போயிடுவனோன்னு என்னை கவனிச்சு காப்பாற்ற வேண்டிய நீ என்னை இப்படி பொயில விட்டுட்டு போலாமா?
இது என்னுடைய தவறுதான். உண்மையான அடியவர்கள் எல்லாருமே மேல உலகத்துக்கு போய்விட்டாங்க. என்ன மட்டும் நீ இந்த பொய்யான உலகத்துல விட்டுட்டு போலாமா? தப்பே பண்ணினாலும் பால் கொடுக்க ஒரு தாய்க்கு வந்து தன் குழந்தைய பார்க்கும்போது கண்களில் வந்து கருணை மட்டும்தானே தெரியும். ஆனா நீ ஒரு கண்ணுல வெண்ணையும் ஒரு கண்ணுல சுண்ணாம்பு போல உன்னுடைய உண்மையான அடியவர்களுக்கெல்லாம் மேலே இருக்கிற வீடு பேற்றை கொடுத்துட்டு என்ன மட்டும் பொய்யில போக விட்டுட்டாயே. இது உன்னுடைய பெருங்கருணைக்கு இது அழகா? பொருத்தம் இன்மையேன் பொய்மை உண்மையேன் போத என்று என்னை புரிந்து நோக்கவும் வருத்தம் இன்மையேன் வஞ்சம் உண்மையேன் மாண்டிலேன் மலர்கமல பாதனே அறத்த மேனியாய் அருள் செய் அன்பரும் நீயும் அங்கு எழுந்து அருளி இங்கு என்னை இருத்தினாய் முறையோ எம்பிரான் வம்பனேன் வினைக்கு இறுதி இல்லையே. உன் அருள் பெற தகுதி இல்லாதவன் தான் நான். என்னுடைய உள்ளத்துல பொய் தான் இருக்கு. உன்னுடைய திருவடியை அடைய தகுதி இல்லைன்னு தான் என்ன நீங்க விட்டுட்டு போயிட்டீங்க. நீங்க என்னை விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் நான் வருத்தமும் படவே இல்லையே. இவ்வளவு தீயவனாகிய நான் இறந்து போகலையே. நீங்க அருள் புரிஞ்ச உங்களுடைய உண்மையான அடியவர்கள் எல்லாரோடும் சேர்ந்து நீங்க எல்லாருமே மேல் உலகமாகிய அந்த வீட்டுக்கு போயிட்டீங்க. என்ன மட்டும் இந்த உலகத்திலே விட்டுட்டு போயிட்டீங்க. இது முறையா? என்னுடைய வினைக்கு வந்து ஒரு முடிவு இல்லையா? உங்களுடைய அருள் பார்வை வந்து நீயும் வருக அப்படின்னு என்னை அழைக்கிறது போலதான் இருந்தது. ஆனா என்னுடைய அறியாமையும் என்னுடைய வினையும் வந்து அதை உணர முடியாத மாதிரி தடுத்துடுச்சு. உங்களுடைய அருட்கண்ணால வந்து என்னுடைய வினைகள் எல்லாம் ஒழிக்கப்பட்டிருந்தா நானும் எல்லாரோட சேர்ந்து அந்த மேல் உலகமாகிய வீட்டுக்கு வந்திருப்பேனே. என்னுடைய வினைகள்லாம் தீரத்துக்கான காலம்தான் எதுவோ? இல்லை நின் கழற்கண்ப தென்கனே ஏலம் ஏழு நற் குழலி பங்கனே கல்லை மென்கனியாக்கும் விச்சை கொண்டு என்னை நின் கழற்கு அன்பனாக்கினாய். எல்லை இல்லை நின் கருணை என்பிரான் ஏது கொண்டு நான் ஏது செய்யினும் வல்லையே எனக்கு இன்னும் உன் கழற்காட்டி நீக்கவும் மறுவில் வாணனே. அழகிய கூந்தலை உடைய உமாதேவியரை ஒரு பாகத்தில் கொண்டவனே, உன்னுடைய திருவடியில நான் செய்வதற்கான உண்மையான அன்பு என்கிட்ட இல்லை. ஒரு காயை கூட கனியாக்குற வித்தியை தெரிஞ்ச நீ அதை வச்சு என்ன வந்து உன் திருவடிக்கு அன்பனாக மாற்றி விட்டாய். ஒரு காயை கனியாக்குறதுன்றது சாத்தியம்தான். ஆனா கல்லுன்றது ஒரு பொருள். அந்த பொருளுக்கும் கூட அந்த கல்லுக்கும் இனிப்பு, மென்மை, நிறம், வாசனை இதெல்லாம் கொடுத்து கனியாக்குவது போல உன்னுடைய திருவடிக்கு வந்து என்ன நீ அடிமையாக்கி விட்டாய். ஒரு முறை உன்னுடைய திருவடியை தரிசிச்சதால எனக்கு எப்பொழுதுமே உன் திருவடியை தரிசனம் செஞ்சு கொண்டே இருக்கணும்னு எனக்கு தோணுது. ஆனா நானோ பிறவியாகிய இந்த கடல்ல விழுந்து தத்தளிச்சிட்டு இருக்கேனே. இனிமேலாவது எனக்கு உன்னுடைய திருவடிகளை காண்பிச்சு இந்த பிறவின்ற துன்பத்திலிருந்து நீக்கி எனக்கு அருள் புரிவாயாக. வான நாடரும் அரியானதானனி மறைய நீரு முன் தொடரநாதனி ஏனை நாடரும் தெரியநாதனி என்னை இணையதாய் ஆண்டு கொண்டவா.
ஊனை நாடகம் ஆடுவித்தவா, உருகி நான் உன்னை பருக வைத்தவா, ஞான நாடகம் ஆடுவித்தவா, நைய வைக துடைய விச்சையே. தேவர்களாலும் அறிய முடியாத நீ, வேதங்களாலும் தொடர்ந்து அறிய முடியாத நீ, மற்ற உலகங்களில் இருக்கிறவர்களாலையும் தெரிந்து கொள்ள முடியாத நீ என்னை இனிமையாக ஆட்கொண்டாய். தசையாலான இந்த உடம்ப வந்து ஆட வைத்தாய். உன்னையே நினைச்சு நினைச்சு உள்ள முருகி என்னை பாடவும் வைத்தாய். ஒரு மாணவனுடைய உள்ளம் அறிஞ்சு உபதேசம் செய்யற ஆசிரியர் போல ஆன்மாக்களுடைய நிலையை தெரிஞ்சு ஒரு குழந்தைக்கு சர்க்கரையை காட்டி மருந்து கொடுப்பது போல என்னையும் வந்து உனக்கு அடிமையாக சேர்த்துட்டாய். பொம்மலாட்டத்துல வந்து திரை பின்னாடி இருந்து ஒரு சூத்திரதாரி ஆட்டு வைக்கிறது போல இந்த உயிரை உடலோட சேர்த்து வினை என்ற கயிறால கட்டி பாவ புண்ணியங்கள் என்ற கதைக்கு ஏத்தாப்படி ஆட்டு வைக்கிறாரு. திரு ஐந்தெழுத்தின் நாடகமாக அது போல தன்னையும் ஆட்டு வைத்தார் என்றதுதான் ஞான நாடகம் ஆட்டுவித்தவா என்றார். விச்சது இன்றியே விளைவு செய்குவாய், விண்ணும் மண்ணகம் முழுவதும் யாவையுமே வெச்சு வாங்குவாய் வஞ்சக பெரும் புலையனே என்னை கோயில் வாயிலில் பிச்சானாக்கினாய், பெரிய அன்பருக்கு உரியனாக்கினாய். தாம் வளர்த்ததோர் நச்சுமரமாயினும் கொளார், நானும் அங்கனமே உடைய நாதனே. விச்சது இன்றியே விளைவு செய்குவாய். அதாவது எப்படிப்பட்ட வல்லுநர்களா இருந்தாலும் அறிவாளியா இருந்தாலும் ஒரு விதை இல்லாம ஒன்னை உருவாக்க முடியாது. ஆனா இறைவன் வந்து விதையே இல்லாம விளைய செய்பவர். விண்ணுலகம் மண்ணுலகம் எல்லாவற்றையுமே உருவாக்குபவர். உருவாக்குனது எல்லாற்றையும் காப்பாற்றுவர். நேரம் வரும்பொழுது உரிய காலத்துல அழிக்கவும் செய்பவர். வஞ்சகனாகிய என்ன வந்து உன்னுடைய திருக்கோயில் வாசலில் பித்தனாக்கி விட்டுட்டு உன்னுடைய மற்ற உண்மையான அடியார்கள் எல்லாம் உன்னோட நான் மேல அழைச்சு கொண்டு போய்விட்டாய். தோட்டத்துல நிறைய மரம் இருக்கும் பொழுது அதுல ஒரு மரம் வந்து கனியும் கொடுக்காது பூவும் கொடுக்காது, அது ஒரு உதவாத மரம்னு இருந்தா கூட அதை வளர்த்தவங்க வந்து அந்த மரத்தை வெட்டி விட மாட்டாங்க, அது இருந்துட்டு போட்டுமே அப்படின்னு விட்டுடுவாங்க. அது போல மரம் தான் நானும். அதனால என்ன நீ வந்து கைவிடுறது நல்லதே இல்லை. உடைய நாதனே போற்றி நின்னலால் பற்று மற்று எனக்கு ஆவது ஒன்று இனி உடையனோ பணி போற்றி உம்பரார் தம்பராரா போற்றி யாரினும் கடைய நாயினேன் போற்றி என் பெரும் கருணையாளனே போற்றி என்னை நின் அடிமையாக்கினாய் போற்றி ஆதியும் அந்தமும் ஆயினாய் போற்றி அப்பனே. என்னையும் ஒரு ஆளாக ஏற்றுக்கொண்ட தலைவனே உன்னை வணங்குகிறேன். எனக்கு அடைக்கலன்னு உங்களை தவிர வேற யார் இருக்காங்க? அப்படி யாராவது இருந்தா தயவு செஞ்சு எனக்கு அதை சொல்லுங்க. நீங்க தேவர்கள், இந்திரன், பிரம்மா, திருமால் இவங்க எல்லாருக்குமே தலைவனா இருக்கிற நீங்க வந்து கடைசி ஆளா அடித்தொண்டனா இருக்கிற என்னக்கும் வந்து தலைவனா இருந்து என்னை ஏற்றுக்கொண்டீங்க. உங்களுடைய பெருங்கருணையால என்னையே அடிமையா ஏற்றுக்கொண்டதற்கு நன்றி. முதலும் முடிவுமா இருக்கிற உங்களை வணங்குகின்றேன்.
அப்பனே எனக்கு அமுதனே ஆனந்தனே அகம் நெக அல்லூறு தேன் ஒப்பனே உனக்குரிய அன்பரில் உரிய நா உனை பருக நின்றதோர் துப்பனே சுடர் முடியனே துணையாளனே தொழும் பால ரெய்ப்பினில் வைப்பனே எனை வைப்பதோ சொல்லாய் நைய வையகத்து எங்கள் மன்னனே. ஒரு அப்பா பிள்ளை சரியில்லைன்னா, நல்ல பையனா இல்லைன்னா அவர் வந்து கண்டிச்சு திருத்தி நல்ல வழியில கொண்டு போவார். அது போல மந்திரியா இருந்த என்ன, அரச போகத்துல இருந்த என்ன வந்து என் வாழ்க்கையிலிருந்து மீட்டு எனக்கு உபதேசிச்சு அருள் வாழ்வுல இருக்க வச்சார். அதனால அப்பனேன்னு சொல்றார். அமுதம் வந்து சாகாத வரம் கொடுக்கக்கூடியது. அது போல இறைவனு வந்து சாகாத தன்மையை தர்றவர். அதனால அமுதனேன்னு சொல்றாரு. குடும்பத்துல திடீர்னு பணம் தேவைப்படுதுன்னும் போது அவங்க எப்பவோ கொஞ்சம் கொஞ்சமா சேமிச்சு வச்ச அந்த சேமிப்பு நிதி வந்து எப்படி பயன்படுமோ அது போல சிவனடியார்கள் வந்து மாயை கண்மம் இது எல்லாமே போன பிறகு கூட அவங்க களைச்சி போய் இருக்கும்பொழுது இறைவன் வந்து அவங்களுக்கு வந்து சேமிப்பு நிதி போல பயன்படுவாராம். அதனாலதான் தொழும்பாளர் எய்ப்பினில் வைப்பவனேன்னு சொல்றார். அரசர் அவரால பண்ண முடியாத விஷயம்னு ஒண்ணுமே இல்லை. அதே போல அவருக்கு நெருக்கமான இருக்கிறவங்க, அவருக்கு உரிமையா இருக்கிறவங்களுக்கும் எந்த கஷ்டமும் இல்லை இல்லையா? அது போல எங்கள் மன்னனே என்னை இன்னமும் கஷ்டப்பட வைக்காதீங்கன்னு சொல்றார். மன்ன எம்பிரான் வருக என்னெனை மாலும் நான்முகத்து ஒருவன் யாரினும் முன்ன எம்பிரான் வருக என்னெனை முழுவதும் யாவையும் இறுதி உற்றனால் பின்ன எம்பிரான் வருக என்எனை பேய்கழற்கண் அன்பா என் நாவினார் பண்ண எம்பிரான் வருக என்எனை பாவ நாசனின் சீர்கள் பாடவே. இறைவன் தன்னை திருப்பெருந்துறையில விட்டு பிரிஞ்ச சோகம் வந்து அவர் உள்ளத்தை ரொம்ப கஷ்டப்படுத்தவே அவர் என்ன கூப்பிடுங்க, வருக வருக சொல்லுங்க அப்படின்னு இவரை வேண்டி வேண்டி கேட்டுட்டு இருக்காரு. இதுக்கு வந்து ஆண்டவன் வந்து இவரை வரவேற்கணுமா அப்படின்னு அர்த்தம் இல்லை. ஏன்னா இறைவன் வந்து இவரை நீ தில்லைக்கு வா, அது வரைக்கும் பூலோகத்துல இருன்னு ஆணையிட்டுட்டாரு. மறுபடியும் அவர் வருகன்னு ஆணையிட்டா மட்டும்தானே இவரால மேல போக முடியும். அதனால என்னை வான்னு கூப்பிடு கூப்பிடுன்னு கேட்கிறாரு. பிரம்மா திருமால் இவங்க எல்லாருமே வந்து ஒரு எல்லைக்குள்ள தோன்றி மறைந்து மறுபடியும் பிறக்கிறவங்க. அப்படி அவங்க தோன்றி அழிய முதற் பொருளாக இருக்கிறவர் இறைவன். அதனால மாலும் நான்முகத்து ஒருவன் யாரேனும் முன்னேன்னு சொல்றார். மக்கள் பாவம் புண்ணியம் ரெண்டையும் தான் செய்வாங்க. அதுல பாவத்தை மட்டும் இறைவன் அழிப்பான்னு சொன்னா அது எப்படி சரி? பாவம் புண்ணியம் வந்து பாலும் தண்ணீரை போலதான். பாலை காய்ச்ச காய்ச்சதான் அதுல இருக்கிற தண்ணீர் வந்து காய்ஞ்சி உலர அந்த பால் கூட நெய்யா மாறுது. அது போல பாவம் வந்து காய்ஞ்சி உலரதான் புண்ணியமும் வந்து பதி புண்ணியமாக மாறி மேலே இருக்கிற அந்த வீட்டு இன்பத்தை கொடுக்கும்.
பாட வேண்டு நான் போற்றி நின்னையே பாடி நைந்து நைந்து உருகி நெக்கு நெக்காட வேண்டு நான் போற்றி அம்பலத்தாடு நின் கழற்போது நாயினேன் கூட வேண்டு நான் போற்றி இப்புழுக்கூடு நீக்கெனை போற்றி பொய்யெல்லாம் வீடே வேண்டு நான் போற்றி வீடு தந்தருளு போற்றி நின் மெய்யார் மெய்யனே. மெய்யடியார்களுக்கு மெய்ப்பொருளாக உள்ளவனே, உன்னை நான் பாடணும். அப்படி பாடி பாடி ஆனந்த பரவசத்தால நான் ஆடணும். தில்லையில திருநடனம் புரிகின்ற உன் திருவடிகளுக்கு வந்து நாயாகிய நான் வந்து சேரணும். நாயாகிய நான்னு சொன்ன காரணம், தனக்கு சாப்பாடு போட்ட தலைவன் வந்து தன்னை நல்லா அடிச்சுட்டா கூட அவன் காலடியிலே இருக்கிற நாய் போல நான் எனக்கு எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் உன் திருவடிகளை விட்டு நான் போகவே மாட்டேன். அதற்கு இடையூறாக இருக்கிற புழுக்கூடாகிய இந்த உடலை வந்து நீ நீக்குவாயாக. மிச்சம் இருக்கிற வினைகளை எல்லாம் போக்கி எனக்கு வீடு பேற்றை தந்து அருள் புரியுங்கள். இத்துடன் திருச்சதகம் முடிவுற்றது. அடுத்த பதிவுல நீத்தல் விண்ணப்பத்திலிருந்து தொடர்ந்து பாடல் வரிகளை படிக்கலாம். நன்றி, வணக்கம்.